திரு விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளும் அப்படிதான் இருக்கு. அவர்களை வச்சுதான் இந்த காயை நகர்த்தி கொண்டு போகணும். அப்படி இருக்கும்போது அதிமுகவோட நேரடியான ஒரு தொடர்புல பாஜக இருந்தாலும் மறைமுகமான ஒரு தொடர்பு. ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மக்களினுடைய ஆதரவு இந்த பக்கம் இருக்குன்றதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. நயினார் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்டிருக்கிறார் இல்லையா, ஒரு வருஷத்துல தேசிய என்டிஏ கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு திமுக தொடர்ச்சியா அவர்களை பத்தி அவர்களை காப்பாத்திக்கணுன்ற ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க. அதை திமுகவே தொடர்ச்சியா பேசும்போது இங்க இன்னைக்கு மக்கள் இடத்துல அந்த
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள். நலமா இருக்கேன்.
மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் சொல்லிட்டு வர்றார். மெகா கூட்டணி ஆல்ரெடி வந்து பாஜக அதிமுக கூட்டணி, இன்னும் சில கட்சிகள் உள்ள வரும் அப்படிங்கும்போது அந்த அதிமுகவுடைய செயற்குழுல திரு விஜய் அவர்களை யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பிறகு திரு விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில இணைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்லி சோசியல் மீடியால பேசிட்டு இருக்கிறாங்க. இதை உறுதிப்படுத்தும் விதமா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்துல இன்னும் ஒரு வருடத்துல திரு விஜய் அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியானும் பேசியிருக்கிறார். திரு விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது மாநாடு மேடையிலே பிரகடனப்படுத்தியிருக்கிறாரு தளபதி அவர்கள். கொள்கை ரீதியான எதிரி யாரு அப்படின்றத அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறார்.
ம்
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனக்கான ஒரு வாக்கு வங்கியை வந்து திமுக தொடர்ச்சியாக அவங்க கையில் வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை மட்டும்தான் இருக்க முடியும். சிறுபான்மையினுடைய மக்களினுடைய வாக்குகளை தொடர்ச்சியாக அவங்க இச திமுகவினுடைய தரப்பில் அவங்களுடைய க கையில் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் தளபதி அவர்களுடைய வருகைக்கு அப்புறம் அது இன்னைக்கு கேள்விக்குறியாக மாறி இருக்கு.
ம்
அப்படிப்பட்ட கேள்விக்குரிய மாத்திரத்துக்கான முயற்சி தான் அவர்களுக்கான ஒரு வீகம். அதிமுகவோட நேரடியான ஒரு தொடர்புல பாஜக இருந்தாலும் மறைமுகமான ஒரு தொடர்புல திமுகவுக்கு ஆதரவாக இருக்குன்றதை நம்ம நிறைய காணொலிகளில் பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்
அதனுடைய வசமாக தான் இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரிக்கும் விதமாக தான் இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும் சொல்லலை.
ம்
தேர்தல் தேர்தல் காலத்துக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்குது. அந்த ஓராண்டுகளுக்குள்ள திமுக வசம் இந்த சிறுபான்மையினருடைய வாக்கு பிரிஞ்சிடக்கூடாது, அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் ஒரு திட்டமிடப்பட்டலான ஒரு விஷயமா தான் இதை பார்க்க முடியுமே தவிர்த்து, நாளைக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக அப்போ பாஜக கூட்டணிக்கு விஜய் போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அங்கே எழும்பும்.
ம்.
ஸோ அதை வந்து ஒருபோதும் தமிழக வெற்றி கழகம் விரும்பலை. கொள்கை ரீதியாக எதிரி யாருன்றதையும் அறிவிச்சிருக்கிறாங்க, அரசியல் எதிரிகள் யாருன்றதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு அரசியலினுடைய நாடக கட்டமைப்பு தான். அதுக்குள்ள ஒருபோதும் தமிழக வெற்றி கழகம் சிக்காது.
கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கொள்கை எதிரியோட கூட்டணி அப்படின்னு பல பத்திரிகையாளர்களும் அதே போல சோசியல் மீடியாலும் பேசும்போது இதுவரைக்கும் திரு விஜய் அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவித்தோ அல்லது அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ மறுப்பு தெரிவித்தும் எந்த ஒரு அறிக்கையுமே விடலை அப்படிங்கும்போது இந்த கூட்டணி உறுதியாகிறதுக்கான வாய்ப்பாக அதை எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருஷ கட்சிகள், எழுபத்தைந்து ஆண்டுகள் கட்சிகள் வந்து நீங்கள் ஏன் கூவிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் ஒரு ஆண்டு, ஒன்றரை வயசு, ரெண்டு வயசுன்னு சொல்லக்கூடிய கட்சிகளை பார்த்து ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறோம். புரியுதுங்களா? இதுக்கு பல முறை கொடுத்தாச்சு. இவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு தருணத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. புரியுதுங்களா? இது ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியல் காலத்தில் சந்திக்கலாம். ஆனால் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மக்களினுடைய ஆதரவு இந்த பக்கம் இருக்குன்றதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன்று நீ இல்லைன்னா நான் அப்படின்ற கட்டமைப்பில் திமுகவும் அதிமுகவும் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த கட்டமைப்பை உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கிகளை உடைக்கணுன்றதை முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய திட்டமிடுதலாக மட்டும்தான் இதை பார்க்க முடியுமே தவிர்த்து, இவர்கள் சொல்லிட்டதுனால அந்த பக்கம் போய் நின்றுட நின்னுறணும் அப்படின்ற நயினார் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்டிருக்கிறார் இல்லையா, ஒரு வருஷத்துல தேசிய என்டிஏ கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு. இது என்டிஏவோட கூட்டணியா?
இல்ல.
இது என்டிஏக்கும் இங்கேக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இந்த மாநில தேர்தலுக்கும் என்டிஏக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஸோ அந்த அறிவு கூட அடிப்படை அறிவு இல்லாதவர் தான் நயினார் நாகேந்திரன். புரியுதுங்களா? அவர் இப்போ பெரிய ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், பல ஆண்டுகள் அரசியல் களத்தில் இருந்திருக்கலாம், அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகளை பெற்றிருக்கலாம், பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறான். ஆனால் இங்கே என்டிஏவை பற்றி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்களே இன்னும் ஒருத்தர்ட்ட கையேந்தி நின்றுட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில் மாநில கட்சிகிட்ட. இது வரைக்கும் கையேந்தி தான் பொழைச்சிருக்கீங்க, தனியாக நின்று உங்களால் ஒன்றும் சாதிக்க முடியல. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஐம்பது ஆண்டுகள் வரலாற்றில் தனிச்சு நின்று பிஜேபி இத்தனை இடங்கள் ஜெயிச்சதுன்னு ஒரு இடத்த சொல்ல முடியுமா? அவர்களுக்கு அதுக்கான அருகதை இல்லை. அப்போ இருக்கக்கூடிய ஆட்டத்தை கலைச்சி விடுறதுக்கு என்ன வழிகளோ அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்க இப்படி சொல்றீங்க. இப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் எங்களுக்கு வந்து எத்தனையோ சோர்ஸ்ல இருந்து கூட்டணி அழைப்புகள்லாம் வந்துச்சு, ஆனால் நாங்கள் கதவை அடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியும், திரு விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங்ல சொல்லும்போது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திமுக அதே போல தவெக இப்படித்தான் உருவாக போகுது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா சொன்னார். ஆனா திரு திருமாவளவன் அவர்கள் சொன்னாங்க, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடியான போட்டியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகுது, மற்ற கட்சிகளை நம்ம கருத்துல எடுத்துக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் வந்து தவெகவை பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
கருத்திலே எடுத்துக்க வேணாம்னா அதுக்கு அட்டாக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே.
ம்.
அப்போ அந்த அட்டாக் பண்ணக்கூடிய இடத்துல தானே இன்னைக்கு இருக்கு. திமுக தொடர்ச்சியாக அவர்களை பற்றி அவர்களை காப்பாற்றிக்கணுன்ற ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க. அதை திமுகவே தொடர்ச்சியாக பேசும்போது இங்கே இன்னைக்கு மக்கள் இடத்துல அந்த புயல் வந்து வலு இழந்துருச்சு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக பிம்பமாக தலைவர் தளபதி அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் அப்படின்றத மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளும் அப்படிதான் இருக்கு. இந்த இரண்டு ஆட்சியாளர்களும் நீங்க ஆண்டது போதும், மாறி மாறி பொய் சொல்ல வேண்டாம், உங்களுக்கான மாற்று இங்க வந்துருச்சுன்னு தமிழக மக்கள் உணர்றாங்க. அதற்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை வந்து பேசக்கூடிய ஒரு இடத்துக்கு தள்ளணும். அந்த கூட்டணிகள்ல பிரதானமாக இருக்கக்கூடியது அண்ணன் திருமா போன்றவர்கள் தான். அவர்களை வச்சுதான் இந்த காயை நகர்த்தி கொண்டு போகணும். அப்படி இருக்கும்போது திருமாவளவன் அவர்களுடைய கூட்ட அவர் திமுகவினுடைய கூட்டணியிலேயே இருந்தால் கூட இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே திருமா அண்ணன் எடுத்த கொள்கையில ஸ்டாண்டா ஒரே இடத்துல நின்று பேசுறாரா? இல்ல. நாங்க வந்து பத்து சீட்டை கேட்க மாட்டோம், இருபது சீட்டை கேட்க மாட்டோம், அதிகமான எண்ணிக்கைகள்ல கேட்போம். ஏன் நெருக்கடிகளை இவர்கள் உருவாக்குறாங்க? அதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் உருவாக்குறாரு. அந்த நெருக்கடி நிலையை இன்னைக்கு இங்க தமிழகத்துல நம்ம அரங்கேற்றியது யாரு? தளபதி மட்டும்தான். அதுக்கு மாற்று கருத்து இருக்கா? அதிமுக சொல்லிச்சா இந்த இந்த முறை நாங்கள் ஆட்சி அமைச்சால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவோம்னு சொல்லிட்டு?
இல்ல இல்ல.
பிஜேபி சொல்லுது. பிஜேபியை நீ இன்னொரு கட்சிக்கிட்ட கையேந்தி நின்றுகிட்டு இருக்கிற, நீ இன்னைக்கு இன்னொரு கூட்டணிக்கு வருவாங்கன்றதுக்கு உங்களால என்ன அஷூரன்ஸ் கொடுக்க முடியும்? நீங்களே இன்னொரு கட்சியை, மாநில கட்சியை நம்பி நிற்கும் போது நீங்க என்னவோ கூட்டணியை உறுதி செய்ய போட மா மாதிரியும், நீங்க தான் கூட்டணியை அமைச்சிருக்கிற மாதிரியும், உங்க தலைமையில தான் கூட்டணின்ற மாதிரியும் ஒரு ஒரு மாயையை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
அது முற்றிலும் தகுடுபொடியாக போகக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.